Hi friends, good morning. இது மகிழ்நனின் மாடி தோட்டங்க. நம்ம தோட்டத்தில் வந்து கோவக்காலாம் நிறைய வச்சுருக்குங்க கொடியில். நான் தண்ணி ஊற்றலான்னு வந்தேன். நான் கையில் வந்து இதுவும் எடுத்துகிட்டு வரலங்க, பிளேட்டும் எடுத்துகிட்டு வரல. கூட ஒரு பாகற்காயும் இருக்குங்க, அப்படி எடுத்துக்கிட்டேன். கீழே பாருங்கள் விழுந்துடுச்சு. ஒரு ஷார்ட்ஸாவது போடலான்னு சொல்லிட்டு வந்தேங்க. நிறைய வீடியோவே போட முடியல அப்படின்னு சொல்லிட்டு. கோவக்காய் பாருங்கள் எத்தனை இருக்குது பாருங்களேன். அதனால் இந்த மக்கில் பறித்து போட்டுட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் இங்கே ஒரு கோவக்காய் தொங்குச்சுங்களே, எங்கே இருக்குது? இப்போ தான் என் கண்ணில் பட்டுச்சுங்க. அதுக்குள்ளே அது எங்கே போச்சுன்னு தெரில. தெரியலையே, இருங்க காட்டுறேன். நிறைய இருந்ததுங்க. இதோ ஒன்று இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு கோவக்காய் இருக்குது. அப்புறம் மற்ற இடத்துல நிறைய பார்த்துங்க. இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். எத்தனை கோவக்காய் இருக்குது பாருங்கள். ஏன்னா ஏற்கனவே நான் ஒரு 150 கிராம் கோவக்காய் போன வாரம் எடுத்து வச்சேன், ஒரு 4 நாளைக்கு முன்னாடி. அது வந்து இருக்குங்க. அதையும் இதையும் சேர்த்து நம்ம பொரியல் பண்ணிக்கலாம். இங்கே ஒரு கோவக்காய் இருக்குது, மலேசியா நீட்டு கோவக்காய். இது பிஞ்சாக இருக்குங்க. அப்புறம் மற்ற இடத்துல நிறைய பார்த்தேங்க. இப்போ தான் அதுதான் பார்த்துட்ருக்கேன். இருங்க நான் கட் பண்ணிவிட்டு பார்த்துட்டேங்க. இதோ இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு 2 கோவக்காய் இருக்குங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. கோவக்காய்லாம் வந்து காய்க்க ஆரம்பிச்சிருச்சு நம்ம தோட்டத்தில். இன்றைக்கி கோவக்காய் பொரியல் தான் பண்ணலான்னு இருக்குங்க. ஏற்கனவே இருக்கிற கோவக்காயும் இதையும் சேர்த்து போட்டு இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். இலையில மறைஞ்சிட்ருக்கு. இங்கே ஒன்று இருக்குது. இது வரி கோவக்காய்ங்க. 2 கோவக்காய் கொடி நம்ம வீட்டில் போட்டிருக்கோம். அந்த ரெண்டுத்துல இருந்தால் நான் பறிச்சிட்ருக்கேன் மாற்றி மாற்றி. எப்படியும் ஒரு 100 கிராம் இருக்கும்னு நினைக்கிறேங்க. இதை பாருங்கள், இவ்வளோ கோவக்காயும் ஒரு பாவக்காயும் கிடச்சிருக்கு, பாகற்காயும். அடுத்து வந்து கோவக்காய் இருக்குங்க இன்னும். அது திடீர்னு நம்ம தண்ணி ஊற்றும் போது அப்படியே பார்க்கும் போது கிடைக்கும், நம்ம கண்ணில் படும். அப்புறம் மற்ற டைம் பார்த்தா நமக்கு இல்லாத மாதிரி அது பறிக்க வரும்போது தாங்க நம்ம கண்ணுக்கு டக்குன்னு படாது. அதுதான் அந்த கொடி வகையில் பெரிய பிரச்சனை. இந்த பூச்சிலாம் வந்துட்டு இருக்குங்க. ஐயோ, இந்த எல்லோ கலர் இந்த பூச்சி வந்துருச்சுங்க. இதை முதல்ல நான் கட் பண்ணி எடுக்கணுங்க. இல்லைனா வந்து வேப்ப எண்ணெய்னா ஸ்ப்ரே பண்ணுங்க. தெரியுதுங்களா? இது மட்டும் வரக்கூடாதுங்க. இது பாகற்காயில் நிறைய வரும் ஃப்ரெண்ட்ஸ். பாகற்காய் அதான் வெயில் நிறைய காஞ்சாலே இந்த பூச்சி தாங்க வரும். தெரியுதுங்களான்னு தெரியல உங்களுக்கு. இலைக்கு பின்னாடி பாருங்கள் எத்தனை இருக்குது பாருங்கள். இதை அப்படியே பறித்து போட்டு இந்த இலையை காலில் மிதிச்சிட வேண்டியது தாங்க, வேறு வழி இல்லை அதுக்கு. இல்லை ஸ்ப்ரே பண்ணால் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து இன்னும் கோவக்காய் இருக்கான்னு தேடிக்கிட்டே இருக்கிறேன். வேறு எங்கனா தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோதான் போல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இவ்வளோ கோவக்காய் நான் இன்றைக்கி பறித்து எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நம்ம வீட்டில் வந்து புடலங்காய் கொடி, பீர்க்கங்காய் கொடி இதெல்லாம் போயிட்டுருக்கு எப்பவும் போல். அப்புறம் காராமணி போட்டிருக்கேன் புதுசாக, பச்சை நீட்டு காராமணி, அதெல்லாம் வளர்ந்து வந்துட்டுருக்கு. பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த பாகற்காய் கொடி தாங்க இனிமேல் வந்து இது எடுத்து போட்டுற வேண்டியது தாங்க. பூச்சி நிறைய வந்துருச்சு, ரொம்ப நாள் ஆயிடுச்சு வேறு. வேஸ்ட்டுங்க இதை வச்சுட்டு இருக்கிறத. நான் இப்படியே எடுத்துடலாங்க. எடுத்துட்டேங்க, இந்த வேரே பிடுங்கி போட்டேன்.